அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அவல் பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து ஒரு சூப்பரான தக்காளியை வச்சு ஒரு ரெசிபியும் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஹெல்த்தியான டிஷ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் வந்து அவல் எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரெண்டு டம்ளர் அவலையும் நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த அவலை ஒரு ரெண்டு தடவை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவலில் வந்து அழுக்கெல்லாம் இருக்கும், அதனால் ஒரு ரெண்டு தடவை நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அவலை வந்து இப்போ நல்லா ஊற வைக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவலை வந்து நல்லா ஒரு ரெண்டு தடவை அழுக்கு போக வாஷ் பண்ணியாச்சு. லேசாக வந்து இந்த அவல் மூழ்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த அவல் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ அட் the same time பாருங்கள், இங்கே வந்து ஒரு சின்ன பவுலில் ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி இதுவும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இப்போ இதையும் மூடி வச்சிடலாம். இதுவும் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட அவலும் வந்து நல்லா உதிரி உதிரியாக எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு அதுவுமே வந்து தண்ணியில் நல்லா ஊறி வந்திருக்கு. ரெண்டையுமே வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். அட் the same time பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அவலை நல்லா க்ளீன் மட்டும் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரெண்டு டம்ளர் அவலை ஊற வச்சு எடுத்திருக்கோம். அதே மாதிரி இங்கே ரெண்டு டம்ளர் அவலை பொடி பண்ணி நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ அந்த ரெண்டு டம்ளர் அவல் க்ளீன் பண்ணதை நம்ம வந்து நல்ல ஒரு அகலமான கடாயில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து லேசாக வந்து அந்த அவல் சூடாகிற வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, லேசாக வந்து அந்த அவல் நல்லா சூடாகட்டும், லைட்டாக கலர் மாறி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கடாயில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நல்லா பொடி பண்ண போகிறோம். நல்லா பொடிஞ்சு வரும். இந்த மாதிரி வறுத்துட்டு பண்ணுறது மூலமாக நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அவலை நல்லா வறுத்தாச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துருக்கோம். அவல் வந்து நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துடுது. ஒரு அவலை வந்து நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அவல் வந்து உடைய வரணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாலே போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பிளேட்டில் கொட்டின அவல் வந்து நல்லா கூலாகட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், அதே கடாயிலேயே நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நல்ல தேங்காய் எண்ணெயில் பண்ணாதான் நல்ல வாசனையாக டிஷ்ஷே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் பாருங்கள், இங்கே வந்து நம்ம ஊற வச்சுருந்த அந்த ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை நல்லா ஒரு பத்து நிமிஷம் தண்ணி எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரெயின் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கடுகு நல்லா வெடித்ததும் நம்ம இதை வந்து ஆட் பண்ண போகிறோம்.
சாதாரணமாக நம்ம உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு டைரெக்டாக போடுறதோட இந்த மாதிரி கொஞ்சம் ஊற வச்சு போடுறது வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா சீவி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி துருவலை நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சதையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடி ஆகட்டும். தேங்காய் எண்ணெயில் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிக்கிறதே ஒரு தனி வாசனை தான். இது எல்லாமே நல்லா ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்லா தாளித்து ரெடி ஆகிடுது. நம்ம வந்து பருப்பெல்லாம் ஊற வச்சு போட்டனால பாருங்கள் இந்த அளவுக்கு தான் நல்லா செவந்து வரும். ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம்.
நான் வந்து இன்றைக்கி ஆறு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம ரெண்டு டம்ளர் அவலை ஊற வச்சுருந்தோம், ரெண்டு டம்ளர் அவலை வறுத்து பொடி பண்ணியிருந்தோம். மொத்தமாக நாலு டம்ளர் அவலுக்கு வந்து எனக்கு ஆறு டம்ளர் தண்ணி தான் நாங்கள் இன்றைக்கி சேர்க்குறோம். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து எனக்கு ஆறு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் திக்கான அவல் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த அவலை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச அந்த ரெண்டு டம்ளர் அவல் நல்லா வறுத்ததை வந்து மிக்சியில் மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவலை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக பொடி பண்ணணும் இல்லை, பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணாலே போதும். தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுது. இந்த டைமில் பாருங்கள் நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவல் அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அந்த பொடி பண்ண அந்த அவல் அதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிக்க போகிறோம். அந்த பொடி பண்ண அவலை பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே சைமல்டேனியஸாக அப்படியே கலந்துட்டே இருங்க. ஏன்னா கெட்டி தட்டிடும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே சைட் பை சைடாக ஆட் பண்ண ஆட் பண்ண இந்த மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அவல் ரெசிபி வந்து ரொம்ப உப்பு தாங்காது, அதனால் நம்ம கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம், நான் அளவுக்காக தான் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து பாருங்கள் கொஞ்சம் கூட கெட்டி தட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து அந்த ரெண்டு டம்ளர் அந்த ஊற வச்ச அந்த அவல் அதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தண்ணி விட்டு ஊற வைக்கணும். நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் ரெசிபி அருமையாக வரும். ஊறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டினேன் பார்த்தீங்களா, நல்லா அவல் உதிரி உதிரியாக இருந்தது. அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்தாச்சு. அப்படியே நம்ம வந்து கலக்க வேண்டியதான். அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலக்க கலக்க டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாயிட்டே வரும். அது வரைக்கும் இதை வந்து அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா திக்காய் வந்துடும். கலந்துக்கோங்க. நல்லா கைவிடாத கிளறி இருக்கும். நல்லா அவல் பாருங்கள், நல்லா இறுகி இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு வரணும், நல்லா திக்காக. இப்போ இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நான் வந்து நல்லா ஆற வச்சிடுறேன். டைம் ஆக ஆக இன்னும் வந்து அவல் நல்லா இறுகி வரும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிக்கலாம். நம்ம அதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு வந்து கடாயில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளிக்கட்டும். இப்போ இதில் நான் வந்து ஒரு மீடியம் சைஸு பச்சை மிளகா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஃபைனாக அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி துருவலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே வந்து அந்த பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ இங்கே எல்லாமே ரெடியானதுக்கப்புறம் நான் இன்றைக்கி இங்கே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அந்த எண்ணெயிலே வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே அந்த எண்ணெயிலே அந்த கடலை மாவு வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு கடலை மாவு வந்து நல்லா வதக்க ஆரம்பிக்கலாம். நல்லா கடலை மாவு வந்து நல்லா வதக்கி நல்லா நுரைச்சி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கடலை மாவை சேர்த்து போட்டு பண்ணுறது சைட் டிஷ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கொழக்கட்டைக்கு. அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, கடலை மாவோட அந்த பச்சை வாசனை போய் நல்லா நுரைச்சி இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து இங்கே மிக்சி ஜாரில் நல்லா ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளியை நல்லா வந்து இந்த மாதிரி தக்காளி பியூரி அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்தனால அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தோட சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு வந்து உப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த தக்காளியோட வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் வற்றி நல்லா குறைஞ்சி வரும், இருக்கட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் எல்லாமே சேர்ந்து கொதிச்சா போதும். நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் அருமையாக ரெடி ஆகிடும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும்.
ஒரு ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்செடுத்து ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் கடலை மாவு தக்காளி பழம்லாம் போட்டு ஒரு அருமையான சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது. கொழுக்கட்டைக்கு இதை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருந்தோம். பாருங்கள், எல்லாமே நல்லா கூலானதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டைகளை நல்லா உருட்டி எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து இட்லி பிளேட்ஸ் எல்லாத்துலேயும் கொஞ்சமாக மட்டும் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கு. தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுது. இந்த டைமில் நம்ம அந்த மூணு பிளேட்ஸையும் உள்ளே இறக்கி வச்சிடலாம். எல்லாமே நல்லா ரெடியாகி வரட்டும். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், எல்லாமே எவ்வளவு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ உடனே வந்து நம்ம இந்த உருண்டைகளை வந்து எடுக்க முடியாது. இது எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த பிளேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். எல்லா உருண்டைகளும் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த அவல் கொழுக்கட்டை. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். மூணு இட்லி பிளேட்ஸையுமே நம்ம எடுத்து வெளியே வச்சாச்சு. பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் ஆறிடுத்து. நான் உங்களுக்கு ஒரே ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா ரெடியாக இருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக உள்ள நல்லா வெந்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட அவல் பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவல் பிடி கொழுக்கட்டை. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி கடலை மாவு தக்காளி பழம்லாம் அரைச்சி போட்டு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.